மும்பையில் 16 வயது மாணவனை ஆசை வலையில் வீழ்த்தி ஒரு வருடமாக தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த 40 வயது பெண் ஆசிரியை காவல்துறையினர் கைது செய்தனர்.
மும்பையில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்த்து வந்த 40 வயது பெண்ணுக்கு அதே பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவன் என்றால் கொள்ளை பிரியம். கடந்த 2023-ஆம் ஆண்டு அந்த மாணவன் 10ஆம் வகுப்பு படிக்கும் போது பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் அழகாக நடனமாடி இருக்கிறார். மாணவனின் நடனத்தில் மயங்கிய அந்த ஆசிரியை பின்னாட்களில் தனியாக வரவழைத்து மனதில் உள்ள ஆசைகளை சொல்லி உறவுக்கு வற்புறுத்தியுள்ளார். முதலில் செய்வதறியாமல் குழம்பிப்போன மாணவன் தகாத உறவுக்கு சம்மதிக்கவே இருவரும் அடிக்கடி தனியறையில் சந்திப்பதும், வெளியூருக்கு காரில் சுற்றுலா செல்வதும், பொதுவெளிகளில் வைத்தே இன்பமாக இருப்பதும் என இப்படியாக கழிந்தது நாட்கள். எப்போதெல்லாம் மாணவன் பதற்றமடைந்து வேண்டாம் என சொல்கிறானோ அப்போதெல்லாம் மது ஊற்றி கொடுத்தும் சில மாத்திரைகளை கொடுத்து சாப்பிட சொல்லியும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார் அந்த ஆசிரியை. இதற்கிடையே திடீரென மனம் மாறிய அந்த மாணவன் ஆசிரியை பக்கமே செல்லப் போவதில்லை என முடிவெடுத்தார். ஆனால் தனது தோழி ஒருவரை தூதுவிட்ட ஆசிரியை இந்த காலத்தில் இதுவெல்லாம் சகஜம் என தவறான வழிகாட்டுதலின் மூலம் மீண்டும் வரவழைத்தார். ஆசிரியை அன்பு மழையில் நனைந்த மாணவன் தேர்வில் தோல்வியடைவதும் உடல்நலப் பிரச்சனையால் பாதிக்கப்படுவதையும் கவனித்த பெற்றோர் நடந்தது குறித்து கேட்டனர். அப்போது ஆசிரியையின் குட்டு வெளிப்பட்டதைத் தொடர்ந்து அவர் மீது மாணவனின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். காதல் என்ற பெயரில் உல்லாச வாழ்க்கைக்கு பயன்படுத்தி 16 வயது மாணவனின் எதிர்காலத்தையே சீரழித்த இந்த ஆசிரியையின் செயல் பெற்றோரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.